ஒரு வயதான பெரியவர் வந்து கோயிலில் வந்து தரிசனம் எடுத்துகிட்டு வெளியே வராரு. வெளியே வந்துட்டு எதையோ தீவிரமாக தேடுறாரு. அப்போ பக்கத்தில் இருக்க ஒரு பெண்மணி வந்து அவர் மேலே இருக்கிற ஒரு பரிவில் வந்து என்ன தேடுறீங்க அப்படின்னு கேட்குறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, என்னுடைய செருப்பை இங்கே விட்டு போனேன், அதை கண்டுபிடிக்க முடியல அப்படிங்கிறாரு. உடனே அந்த அம்மா சொல்கிறாங்க, ஒருவேளை வந்து அவங்க செருப்பு வேறு யாராவது உங்களுடைய செருப்பை அவங்களுடைய செருப்புன்னு நினச்சி போட்டு போயிட்டாங்களோ, உங்கள் செருப்பு மாதிரியே வேறு ஏதாவது செருப்பு இருக்கா பாருங்கள் அப்படிங்கிறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, அதுக்கு வாய்ப்பே இல்லைம்மா, ஏன்னா வந்து என்னுடைய கால் கொஞ்சம் ஊனம், அதனால் வந்து என்னுடைய செருப்பு வந்து எனக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக சொல்லி தயாரிக்கப்பட்ட செருப்பு அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. உடனே அவருடைய அந்த பரிதாபமான நிலைமையை பார்த்தோன்னே அந்த பெண்மணி கொஞ்சம் கோவம் வந்துடுது. உடனே அவங்க என்ன பண்ணுறாங்க, இது மாதிரி உங்கள் செருப்பை எடுத்துகிட்டு போனவன் வந்து நல்லா இருப்பானா, ஏன் இப்படி வந்து மக்கள் ரொம்ப மோசமாக இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி யார் செருப்பு எடுத்துகிட்டு போனாங்களோ அவங்கள பற்றி அவங்கள வந்து அவங்களுக்கு சாபம் கொடுக்க ஆரம்பிச்சிடுறாங்க. உடனே அந்த பெரியவர் வந்து அந்த அம்மாட்ட வந்து வேணாமா வேணாம்மா அப்படிலாம் எதுவும் சொல்லாதீங்க அப்படின்னு சொல்கிறாரு. உடனே அந்த பெண்மணிக்கு வந்து ரொம்ப ஆச்சரியமாக போயிடுது. உடனே அவங்க சொல்கிறாங்க, நீங்களே வயசானவராக இருக்கிறீங்க, காலில் வேறு உங்களுக்கு பிரச்சனைங்கிறீங்க, அப்படிங்கிறப்ப வந்து உங்களுக்குன்னு சொல்லி பிரத்யேகமாக செஞ்ச செருப்பு வந்து காணா போயிடுச்சு, அதனால் வந்து உங்களுக்கு உங்கள் மேலே வந்த ஒரு இரக்கத்தினால வந்து நான் வந்து அந்த மாதிரி அவனை வந்து சாபம் கொடுத்துட்டேன், ஆனால் நீங்கள் வந்து அப்படி சாபம் கொடுக்க வேணாம்னு சொல்கிறீங்களே அப்படின்னு சொல்லி ஆச்சரியமாக கேட்குறாங்க. உடனே அதுக்கு அவர் சொல்கிறாரு, நமக்கு அந்த யார் வந்து என்னுடைய செருப்பை எடுத்துகிட்டு போனாங்களோ அவரை பற்றி நமக்கு தெரியாதுமா, அவருக்கு என்ன கஷ்டமோ அவர் வந்து என்னுடைய செருப்பை எடுத்துகிட்டு போகிற மாதிரி அவர் சூழ்நிலை ஆகிப்போச்சு, அதனால் அவருடைய சூழ்நிலை தெரியாமல் நம்ம வந்து அவரை வந்து சாபம் கொடுக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. ஸோ ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாருமே வந்து பார்த்திங்கன்னா ஒரு மழை தண்ணி பார்த்தீங்களா, மழை தண்ணி வந்து தூய்மையாக இருக்கும். அந்த மழை தண்ணி வந்து சாக்கடையில் போய் கலக்கிறப்ப அது சாக்கடை தண்ணி ஆயிரும். அதே மழை தண்ணி வந்து ஒரு கடலில் இருக்க சிப்பிக்குள்ளே போய் விழுகிறப்ப அது முத்தாயிரும். ஸோ அதே மாதிரி தான் நம்ம எல்லாருமே வந்து இயல்புலேயே வந்து நம்ம எல்லாருமே வந்து தூய்மையானவங்க, அன்பே உருவானவர்கள். ஏன்னா முழுமுதற் கடவுள் வந்து அன்பே உருவானவர். ஸோ அவருடைய அங்கமான நாமும் வந்து அன்பே உருவானவர்கள். ஸோ நமக்கு வந்து இயல்புலேயே பார்த்தீங்கன்னா முழுமுதற் கடவுள் மேலேயும் அவருடைய அங்கங்களாகிய மற்றவர்கள் மேலேயும் வந்து அன்பாக இருக்கிறதா வந்து நம்மளுடைய இயல்பு. ஆனால் என்ன ஆகி போயிடுது, நம்மளுடைய முந்தைய ஜென்ம வாழ்க்கை, அப்புறம் நம்மளுடைய பெற்றோர்கள் நம்மளை வளர்க்குற விதம், அப்புறம் வந்து நம்ம மற்றவங்களோட பழகுறது, யார் யாரோட பழகுறோமோ, இதெல்லாம் பொறுத்து என்ன ஆயிடுது, நமக்குள்ளே வந்து தேவையற்ற களங்கங்கள் வந்து சேர்ந்துருது. காமம், கோபம், பேராசை, தற்பெருமை, அந்த மாதிரி மற்றவங்கள்ட்ட குறை கண்டுபிடிக்கிறது, புறம் பேசுகிறது, இந்த மாதிரி தேவையில்லாத களங்கங்கள்லாம் நமக்குள்ளே வந்துடுது. ஸோ அப்போ என்ன ஆகுது, இந்த களங்கங்களோட நம்ம வாழ்கிறப்ப என்ன ஆகுது, நம்மளும் வந்து தவறான காரியங்களை செய்கிறோம். அதே மாதிரி மற்றவங்க எது செஞ்சாலும் அதை வந்து தவறாக பார்க்கக்கூடிய எண்ணம் நமக்கு உருவாயிருது. ஸோ அதாவது சுருக்கமாக சொல்ல போகிறதா இருந்தால், எப்படி வந்து மழை தண்ணி வந்து சாக்கடையில் கலந்தால் அது வந்து சாக்கடை தண்ணி ஆகுதோ, எப்படி வந்து அது வந்து ஒரு சிப்பியில் விழுந்தால் முத்தாகுதோ, அதே மாதிரி தான் நம்மளும் வந்து மழை தண்ணியை மாதிரி தூய்மையானவர்கள். ஆனால் வந்து இந்த உலகத்தில் வந்து நம்ம வந்து வந்து பல பல ஜென்மங்களாக வாழ்க்கை வாழ்ந்து, அப்புறம் இந்த ஜென்மத்தில் வந்து நம்ம வளர்க்கப்படுற முறை, நம்ம மற்றவங்களோட பழகுற முறை, இதன் காரணமாக நம்ம வந்து களங்கமானவர்களாக இருக்கிறோம். இந்த களங்கமான நோக்கத்தோட நம்ம வந்து நம்ம செய்கிற செயல்களும் தவறாக இருக்குது. சம்டைம்ஸ் வந்து வேறு யாராவது ஏதாவது ஒரு நல்ல செயலை செஞ்சால் கூட அதை தவறாக பார்க்குற மாதிரி சூழ்நிலை ஆயிடுது. அதனால தான் வந்து நம்ம வந்து என்ன பண்ணணும்னா, நம்மளை வந்து எப்பயுமே அடுத்தவங்களுடைய சூழ்நிலையில் போட்டு யோசித்து பார்க்கணும். எப்படி வந்து இந்த கதையில் வந்து அந்த வயதானவர் வந்து அவருடைய செருப்பு வந்து யாரோ தூக்கிட்டு போனாங்கன்னு தெரிஞ்சாலுமே அவர் என்ன பண்ணுறாரு, அந்த மனிதன் தூக்கிட்டு போன மனிதனுக்கு என்ன கஷ்டமோ அப்படின்னு சொல்லி அவனை பற்றி நினச்சி பார்க்குறாரு, அவனுடைய சூழ்நிலையை பற்றி நினச்சி பார்க்குறாரு. ஸோ அதே மாதிரி நம்மளும் வந்து எதையுமே தவறாக பார்க்காம, எதையுமே குறையாக பார்க்காம, ஸோ அவங்க நமக்கு வந்து கஷ்டத்தை கொடுக்குறவங்க வந்து அதை குறையாக பார்க்காம அவங்க வந்து என்ன காரணத்தினால அப்படி பண்ணுறாங்களோ அவங்களுடைய அப்படின்னு சொல்லி அவங்களுடைய சூழ்நிலையில் நம்ம போட்டு பார்த்து நம்ம யோசித்து பார்த்தோம் அப்படின்னா நம்மகிட்ட வந்து அந்த குறை காண்ற பழக்கம் வந்து போயிடும். சரிங்களா? ஹரே கிருஷ்ணா.